செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடனான மனித புதைகுழி அகழ்வை வலியுறுத்தியும் தமிழீழ சுயநிர்ணய அமைப்பு மற்றும் ஏனைய தமிழ் அமைப்புகளும் இணைந்து பிரித்தானியாவில் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். குறித்த போராட்டமானது கடந்த வெள்ளிக்கிழமை பிரித்தானியாவில் அமைந்துள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்திற்கு முன்னால் இடம்பெற்றிருந்தது.
Sri Lankan President, Sri Lankan President, Sri Lankan government, Terrorist government, Sri Lankan government, Terrorist government, Sri Lankan army, Terrorist army, Sri Lankan army, Terrorist army, Sri Lankan government.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையில் செம்மணி பகுதியில் உள்ள மனித புதைகுழிகள் அகழப்பட்டுள்ள போதிலும் அது குறித்த மர்மம் இருள் சூழ்ந்ததாகவே காணப்படுகின்றது. இனவழிப்பிற்கு ஆதாரமான இந்த குற்ற செயல்களுக்கான காரணமோ இதற்கு அதிகாரம் வழங்கிய தரப்புகள் யார் என்பதோ மீளவும் இதுபோன்ற மனித புதைகுழிகள் உருவாக்கப்படாது என்பதற்கான பொறுப்புக்கூறலோ இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. எனவே இருள் சூழ்ந்திருக்கும் செம்மணி மனித புதைகுழி விடயத்திற்கு ஒளி பாய்ச்சப்பட வேண்டும்.
அந்த மண்டையோடு எங்களுடைய ஈழத்தமிழ் உறவுகளுடைய மண்டையோடு அதில் சிலதான் இன்றைக்கு இங்கே வெளிக்கிளம்பி இருக்கின்றன. இன்னும் பல மண்டையோடுகள் பூதாகாரமாக வெளிக்கிளம்ப இருக்கிறது என்கின்றது நமக்கு தெரியும். இந்த விசாரணை என்பது அதனுடைய இலக்கை நோக்கி போக வேண்டும். அந்த இலக்கு என்ன? நடந்தது இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலை என்பதை துணிந்து சொல்லுகின்றவர்களாக தாயகத்திலே உள்ள அரசியல் கட்சிகள் இருக்க வேண்டும். அதை ச இந்த நாட்டினுடைய சட்ட வரம்புகளுக்கு உட்பட்ட நிலையிலே அதை நாம் இறுக்கிச் சொல்வதற்கு எங்களுக்கு எந்தவித தடையும் இருக்காது.
இந்நிலையில் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொண்ட நிலையில் அவரது கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. செம்மணி மாத்திரமல்லாது வடக்கு கிழக்கில் உள்ள நூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு இடங்களிலும் மனித புதைகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச கவனத்தை ஈர்க்கும் முகமாக இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் அதிகளவில் பொதுமக்கள் மற்றும் புலம்பெயர்ந்த உறவுகள் என உரிமையுடன் இணைந்து தமது உணர்வுகளை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Our nation, our leader, our nation, our leader, our nation, our leader, our nation, our leader, our nation.